Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து ஒரு வாரத்திற்கு மேலாக கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. இதனால் காவிரியின் குறுக்கே கர்நாடகாவில் கட்டப்பட்டுள்ள கேஆர்எஸ் மற்றும் கபினி அணைகளுக்கு தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்து வருகிறது. குறிப்பாக கேஆர்எஸ் அணையை பொறுத்தவரையில் அதனுடைய மொத்த உயரமான 124.80 அடியில் 107.60 அடிக்கு நீர் இருப்பு உள்ளது. அதாவது மொத்தமாக 49.452 டிஎம்சியில் 29.378 டிஎம்சி அளவிற்கு அணையில் தண்ணீர் இருக்கிறது. அணைக்கான நீர்வரத்தை பொறுத்தவரையில் 25,933 கன அடியாக உள்ளது. அணையில் இருந்து ஆற்றில் 579 கன அடி நீரானது தற்பொழுது வெளியேற்றப்பட்டு வருகிறது. அதேபோல் கபினி அணையை பொறுத்தவரையில் கடல் மட்டத்திலிருந்து 2284 அடி உயரத்தில் தற்பொழுது 2282 அடிக்கு நீர் இருப்பு உள்ளது. கிட்டத்தட்ட இந்த கபினி அணையானது முழு கொள்ளளவை எட்டியுள்ளது என்றே கூறலாம். இந்த அணைக்கான நீர்வரத்தை பார்க்கும் பொழுது 22,840 கன அடியாக உள்ளது. அணையிலிருந்து 23,333 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இந்த கேஆர்எஸ் மற்றும் கபினி அணையை பொறுத்தவரையில் 23,833 கன அடியானது தற்பொழுது காவிரி ஆற்றில் வெளியேற்றப்பட்டு வருகிறது. குறிப்பாக காவிரி ஒழுங்காற்று குழு உத்தரவின் அடிப்படையில் 12ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரை நாள்தோறும் ஒரு டிஎம்சி வீதம் மொத்தமாக 20 டிஎம்சி தண்ணீரானது காவிரியில் வெளியேற்றப்பட்டிருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 2,30,000 கனஅடி நீரானது தமிழகத்துக்கு கிடைக்கப்பெற வேண்டும் இந்த 20 நாட்களில். தற்போதைய சூழலில் கடந்த 5 நாட்களில் மட்டும் 1 லட்சம் கனஅடி நீரானது தமிழகத்திற்கு திறந்துவிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 12ஆம் தேதி இரவு 20,000 கனஅடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டது. அதிலிருந்து தற்பொழுது வரை தொடர்ந்து 20,000 கனஅடிக்கு மேலாகவே தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் தற்பொழுது வரை தமிழகத்திற்கு 1 லட்சம் கனஅடியானது கர்நாடக அரசு வெளியேற்றியிருக்கிறது. மீதம் 1,30,000 கனஅடி மட்டுமே திறக்க வேண்டிய சூழல் உள்ளது. இந்த நிலையில்தான் கர்நாடக அரசு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி நாள்தோறும் 8,000 கனஅடி மட்டுமே தண்ணீர் திறக்கப்படும் என ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த விஷயத்தில் மேல்முறையீடு செய்யவும் முடிவு செய்திருக்கிறார்கள். இந்த சூழலில் தான் இன்று தமிழகத்திலும் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறுகிறது. இந்த காவிரி பிரச்சினை தொடர்பாக விவாதிக்கப்பட உள்ளது. இந்த சூழலில் தான் தொடர்ந்து காவிரியிலிருந்து 20,000 கனஅடிக்கு மேலாக தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. நம்மளுடைய தொடர்ந்து இந்த மழையை கணிக்கும் பொழுது மேலும் ஒரு வாரத்திற்குள்ளாக நமக்கு மீதம் வர வேண்டிய 1,30,000 கனஅடியும் கிடைத்துவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் மொத்தம் உள்ள 2,30,000 கனஅடியில் 1 லட்சம் கனஅடி தண்ணீரானது தமிழகத்திற்கு தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. மோகன்.
கர்நாடகாவிலிருந்து கூடுதல் தண்ணீர் திறப்பது பற்றி குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி திரிலோகச்சந்தர்.